ஹரி ஓம் ஹரி ஓம் கணபதி அங்கணபதி சக்தி கணபதி ஐயம் கிளிவும் சவும் வாக்கிளிவும் பால பரமேஸ்வரி வாக்கிலும் மனதிலும் முகத்திலும் மோகித்து நிற்க சுவாகா. நண்பர்களே, இன்று விநாயகர் சதுர்த்தி. உங்கள் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எல்லாம் வல்ல முழு முழு முதல் கடவுளான விநாயகர் பெருமானுடைய பேரருள் பெற்று எல்லோரும் பெருவாழ் வாழ்க. உங்களை இருக கூப்பி விநாயகர் பெருமானையும் எல்லாம் வல்ல இறைவனையும் வேண்டி இன்று ஆவணி மாதம் பதினொன்றாம் தேதி இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, சதுர்த்தி திதி பிற்பகல் மூணு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை, பிறகு பஞ்சமி. இன்றைய நட்சத்திரம் சித் சித்திரை நாள் முழுக்க, நேத்திரம் ஒன்று ஜீவன் பாதி, நாள் முழுக்க சித்த யோகம். இன்று சுபமுகூர்த்த நாள், மாத சதுர்த்தி, ஸ்ரீ விநாயகர் சதுர்த்தி, சித்தி கணபதி விரதம். மிக சிறந்த எல்லா அமைப்புகளும் கூடிய நன்னாள். நீங்கள் அனைவரும் இந்நாளில் அதிகாலை மூன்றரை மணி முதல் ஏழு மணி வரை விநாயகருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யலாம், பூஜை செய்யலாம். எல்லாம் வல்ல இறைவனுடைய பேரருள் கிடைக்கும். குறிப்பாக காலை ஆறு மணி வரை, விடிய காலை ஆறு மணி வரை பூஜை செய்யலாம். பிறகு சற்று ஒரு ஆறே கால் மணி வரை கொஞ்சம் பொறுமையாக அந்த நட்சத்திரம் இறை இடையில் மாறுபடும், அஸ்த நட்சத்திரமும் சித்திரையும். பிறகு ஆறே கால் மணி முதல் ஏழே கால் மணி வரை திரும்ப பூஜை செய்யலாம். பிறகு ஒம்பது மணிக்கு மேல் பனிரெண்டு மணி வரை சிறப்பு பூஜை செய்ய மிக உகந்தது. அதிலும் குறிப்பாக பத்து மணிக்கு மேல் பனிரெண்டு மணி வரை செய்வது மிக மிக சிறந்த பலனை கொடுக்கும். விநாயகருக்கு அதிகாலையில் செய்வது அதி உன்னத பலனை கொடுக்கும். நீங்கள் அனைவரும் விநாயகர் பெருமானை துதித்து வழிபாடுங்கள். விநாயகர் பெருமானுடைய துதி ஓம் கம் கம் கணபதியே நமக. இது எல்லோரும் செய்யலாம், சொல்லலாம். ஹரி ஓம் கணபதி அங்கணபதி சக்தி கணபதி ஐயம் கிளிவும் சவும் வாக்கிளிவும் பால பரமேஸ்வரி வாக்கிலும் மனதிலும் முகத்திலும் மோகித்து நிற்க ஸ்வாஹா. இது சொல்லலாம். அடுத்தது அந்த விநாயகர் பெருமானை ஏனை மாமுகனே விநாயகனே அனதினமும் தொழுதிட அன்பர் பங்கினில் இன்பமானவனே. மான ஏந்திய சிவன் பாலா மங்கையென்ற அருளி சீலா மதனம் எனகரி என விளங்கிய மணியும் அரகர சரணம் சிவ சிவா என்று வழிபடலாம். அடுத்த அதோடைய தொடர்ச்சி. அப்ப முப்பழம் அதிரசம் தேங்காய், அப்ப முப்பழம் அதிரசம் தேங்காய், பாயாச பால்குழன் அவள் கரும்புகள் தோசை எள்ளுருண்டை உந்தொப்பர.